Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel Ramya Routine Life. இந்த இந்த வீடியோவில் நான் வந்து வீட்டில் இருக்க ஒரு சின்ன திங்ஸை வச்சு பூஜை ரூமை எனக்கு பிடிச்ச மாதிரி முன்னாடியோ இருந்ததோடு இப்போ கொஞ்சம் பெட்டராக இருக்க மாதிரி சிம்பிளாக அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பற்றி தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வந்து நம்ம எல்லாருமே ஓன் ஹவுஸில் இருக்கிறது இல்லை, சிலர் வந்து ரெண்டட் ஹவுஸில் இருப்போம், சிலர் வந்து ஓன் ஹவுஸில் இருப்பாங்க. ஓன் ஹவுஸில் இருக்கிறவங்களுக்குமே நம்ம வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்க மாட்டோம், ஆல்ரெடி இருக்கிறத நம்ம பே பண்ணி வாங்கியிருப்போம். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் அவங்க வந்து சில செட்டிங்ஸ் வந்து அங்கே வச்சுருப்பாங்க. ஸோ அங்கே தான் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ முடிஞ்சவங்க பூஜா கப்போர்ட்ஸ் எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணிக்கிறாங்க. பட் முடியாதவங்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து நான் வந்து ஒரு இந்த க்ரீன் மேட் தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த மேட் வந்து எல்லாமே எங்கள் எல்லா ஆன்லைன் இதுலேயும் அவைலபிளாக இருக்குது. For example Meesho, Flipkart, Amazon இது மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்குது. நம்ம பக்கத்தில் இருக்க நிறைய ஷாப்ஸ்லேயுமே இது அவைலபிளாக இருக்குது. ஸோ எங் உங்களுக்கு எங்கே கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்றத நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரியே உங்கள் பூஜா கபோர்ட்க்கு எந்த அளவுக்கு இது வேணும் அப்படின்றதையும் நீங்கள் பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இதை வந்து ஆர்டர் போட்டுக்கலாம். ஸோ இது நான் எடுத்துக்கிட்டு என்னோடய பூஜா வந்து ஷெல்ஃபில் தான் இருக்குது. ஆக்சுவலாக பூஜா ரூம் வந்து கிச்சனில் இருக்கிறது ரொம்ப நல்லது. தனியாக இருக்கிறது வாஸ்துப்படி பார்த்து வைக்கிறதும் ஓகே, கிச்சன் ரூமில் இருக்கிறதும் ரொம்ப சிறப்பான விஷயந்தான். இப்போ நிறைய பேர் ஃபீல் பண்ணுவோம், கிச்சனில் இருக்குது, நம்ம வந்து நான்வெஜ் குக் பண்ணுறோம், என்ன பண்ணுறது அப்படின்னு. பட் அதெல்லாம் நினச்சி ஒரி பண்ணிக்காதீங்க. இப்போ கிச்சன்லேயே இருக்குது அப்படின்ற பட்சத்துலேயும் ப்ராப்ளம் கிடையாது. நம்ம வந்து சின்னதாக ஒரு ஸ்க்ரீன் மாதிரி போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா ஓகே தான். நம்ம இப்போ குக் பண்ணுறோம், நான் நான்வெஜ் குக் பண்ண போகிறோம், அசைவம் சமைக்க போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த ஸ்க்ரீனை இழுத்து விட்டுக்கலாம். இதுக்கு மேலெலாம் வந்து கடவுளுக்கு தெரியும். இப்போ எப்படி நம்ம ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம் அப்படின்னா அந்த டாக்டரை நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு நமக்கு என்ன டிசீஸ் இருக்குது அதுக்கேற்ற மாதிரி மெடிசன் கொடுக்குறாரோ அதே மாதிரி தான் நம்ம நம்ம வந்து சாமி கும்பிடும்போது நம்ம வீட்டில் இருக்க கடவுளுக்கு தெரியும் நம்ம என்ன சூழ்நிலையில் இருக்கோம் அப்படின்றது. ஸோ அதெல்லாம் நினச்சி பெருசாக ஒரி பண்ணிக்காதீங்க. இருக்கிற இடத்த நம்ம எந்த அளவுக்கு நீட்டாக கடவுள் வந்து இருக்கிறதுக்கு ஒரு சௌகரியமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்க முடியுதோ அந்த மாதிரி ஏற்படுத்தி கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதே மாதிரியே பூஜை ரூம் வந்து ரொம்ப கன்ஜஸ்டடாகவும் ஒரு அசௌகரியமான இடத்துலையும் நம்ம வச்சுருக்கக்கூடாது. எப்போவுமே நம்ம வந்து க்ளீனாக வச்சுருக்கணும். இப்போ பூ போடுறோம் அப்படின்னா அந்த பூவை கரெக்டாக எடுத்துடணும். வாடிய பூக்களை வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. பூஜை ரூமுக்கு நம்ம டெய்லி பூஜை பண்ணும்போது பூ போட முடியல அப்படின்னாலும் அட்லீஸ்ட் முன்னாடி நாள் வச்சுருக்க பூவை நம்ம எடுத்துட்டு சாதாரணமாக நம்ம விளக்கேற்றினாலே ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த பழைய பூலாம் நமக்கு வந்து ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனை க்ரியேட் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரியே பூஜை ரூமில் நம்ம இப்போ விளக்கேற்றுறோம் அப்படின்னா அந்த தீப்பெட்டியோட குச்சி, வத்தி எரிஞ்ச குச்சி அதெல்லாம் அப்படியே கிடக்கக்கூடாது. அதெல்லாம் நம்ம அடிக்கடி வந்து டெய்லியுமே அதை வைப் பண்ணி எடுத்துடணும். அந்த குச்சிகள்லாம் நம்ம வந்து அப்புறப்படுத்திடணும். அதுதான் ரொம்ப நல்லது. அதே மாதிரியே பூஜை ரூம் வந்து எப்போவுமே வாசமாக இருக்கிறதுக்கு நம்ம வந்து வத்தி, சாம்பிராணி இந்த மாதிரி சசாங்கம் போன்ற பொருட்களை வந்து ஏற்றி வைக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு மகாலட்சுமி தாயார், ஒரு கடவுளே எங்கே குடியிருப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு இடத்துல தான் இருப்பாங்க. நம்மளே இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா எல்லா பெண்களுக்குமே சரி, நமக்கு வந்து எந்த இடத்துக்கு போனாலும் நமக்கு நம்ம அம்மா வீடு ஒரு கம்ஃபர்டபுளான ஜோன் தான். அதே மாதிரியே தான் நம்ம வந்து வீட்டில் பூஜை அறையில் வந்து சாமிகள் இருக்கிறதுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு அழகான பாசிட்டிவ் வைபான ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்தி கொடுக்கும்போது அது வந்து நமக்கு இன்னும் பாசிட்டிவிட்டியை க்ரியேட் பண்ணி கொடுக்கும். க்ரீன் மேட் தான் எடுத்திருக்கேன். அந்த க்ரீன் மேட்டை என்னோடய பூஜை ரூம் வந்து கிச்சனில் இருக்குன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். கிச்சனில் இது பூஜை ரூம்க்காக அலாட் பண்ணி கொடுக்கல. பொதுவாக கிச்சனில் ரெண்டு ரேக் இருக்கும். ஸோ ஒரு ரேக்கில் வந்து நான் என்ன பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னா அந்த மளிகை சாமான், கிராசரி ஐட்டம்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி வச்சுட்டு இன்னொரு சைடை வந்து நான் என்ன பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா பூஜை ரூமாக வச்சுக்கிட்டேன். ஸோ அந்த அதுக்கேற்ற மாதிரி நான் மெஷர்மெண்ட் பண்ணி அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த இடத்துல வந்து ப்ளே போட்டுட்டேன், மேட்டெல்லாம் போட்டுட்டு அது மேலே வந்து எல்லாமே வந்து நான் பிளேட்டில் தான் வச்சுருக்கேன் சாமி பொருட்கள் எல்லாத்தையுமே. ஸோ அதனால் பெருசாக அது வந்து ஒரு இதுவாக தெரியாது. இந்த மேட்டில் வைக்கிறோம் அப்படின்ட்டு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணிக்க வேணாம். இது நம்ம வந்து புதுசாக வாங்குகிற மேட் தான், அதனால் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. இது வந்து செவ்வாய்க்கிழமை வந்து நேற்று எடுத்தது தான். ஸோ அதனால் வந்து வழக்கம் போல் ஒன்று டு ரெண்டு வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை அப்படின்றனால வெற்றிலை தீபம் ஏற்றி வந்து நான் வழிபாடு செஞ்சுட்டேன். அதே மாதிரியே இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. வெற்றிலை தீபம் எப்படி ஏற்றணும், அந்த வெற்றிலை தீபம் ஏற்றுறனால நம்ம லைஃப்பில் என்னென்ன மிராக்கிள்ஸ் நடக்கும் அப்படின்றத பற்றி நான் ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ சேனலை செக் பண்ணி பாருங்கள்.
இந்த எல்இடி ஸ்டிஃப் லைட்டெல்லாம் அட்டாச் பண்ணும்போது இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம ஒரு விஷயத்தை வந்து எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கணும். பூஜை அறையில் நம்ம வந்து எலக்ட்ரானிக் பொருட்களை பயன்படுத்தி லைட் எரிய வைக்கிறத அவாய்ட் பண்ணிக்கணும். ஆனால் ஸ்டிஃப் லைட் அப்படின்றது ரொம்ப மைல்டாக தான் இருக்கும். எனி டைம் நம்ம வந்து போட்டு வேணால் நைட்டு மட்டும் வேணால் நம்ம வந்து அதை போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். டெக்கருக்காக நம்ம வேணால் யூஸ் பண்ணிக்கலாமே தவிர வீட்டில் விளக்கேற்றாமல் அதை ஆன் பண்ணி விடுறது ரொம்ப தப்பான விஷயம். விளக்குகள், அதாவது அகல் விளக்கு, பித்தளை விளக்கு, வெள்ளி விளக்குகளால் விளக்கேற்றும் போது தான் நமக்கு அந்த வைப்ரேஷன் அப்படின்றது வீட்டில் கிடைக்கும். ஸோ அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பூஜை அறையில் சூரிய ஒளி படுறது ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி பாசிபிலிட்டி உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த விண்டோவை க்ளோஸ் பண்ணாதீங்க, ஓப்பன் பண்ணி வச்சுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.